Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்தியாவில் உள்ள ஒரு கிராமத்தில் ஆண்கள் ரெண்டு திருமணம் செய்து கொள்வது தொன்று தொட்டு பின்பற்றி வரும் வழக்கம்னு சொல்லப்படுது. இந்த வழக்கத்துக்கு பின்னால் இருக்கும் காரணத்தை தெரிந்து கொள்வது ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். அதை பற்றி இந்த பதிவுல நாம பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் உள்ள ராஜஸ்தானின் பார்பர் மாவட்டத்தை சேர்ந்த சுமார் அறுநூறு பேர் வாழக்கூடிய தேராசார் கிராமத்தில் சேர்ந்த ஆண்கள் ரெண்டு திருமணம் செய்து கொள்வதாக சொல்லப்படுது. இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் முதல் மனைவிக்கு குழந்தை பிறக்காதுன்னு நம்பப்படுவதே ஆண்கள் முதல் கல்யாணத்திற்கு பிறகு இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதாக சொல்லப்படுது. இதுதான் தேராசார் கிராமத்தில் உள்ள வழக்கம். திருமணம் வேண்டாம் என ஆண்கள் சொன்னால் ஊரை விட்டு திர துரத்தி விடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த விசித்திரமான உண்மைக்கு பின்னால் ஒரு கதை உள்ளதுன்னு சொல்லப்படுது. பல வருஷத்துக்கு முன்னர் திருமணமான ஒருவருக்கு குழந்தை இல்லை. இரண்டாவது திருமணத்தில் குழந்தை பிறந்தது. இது போல சம்பவங்கள் அந்த கிராமத்தில் பலருக்கும் தொடர்ந்து நடந்தது. அதை தொடர்ந்து அந்த கிராமத்தில் உள்ள ஆண்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும் வழக்கம் தொடங்கியதாக அந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. நண்பர்களே, இதுவரை நாம் ஆண்கள் ரெண்டு திருமணம் செய்து கொள்வது எந்த கிராமத்தில் நடக்கிறது, அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க பயன்பெற ஷேர் பண்ணுங்க. இது போல் தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.